போகிறோம். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். ஆம் பிரியமான தேவச்சனமே, யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், இம்மானுவேல் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றைக்கு விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆனா நாம் அவரோடு இருப்பது இல்லை. எப்போ நம்ம அவரோடு இருக்கிறோம் என்றால், நமக்கு ஒரு பிறந்த நாள் வரும் பொழுது நம்ம ஆலயத்துக்கு போகிறோம். நமக்கு ஒரு திருமண நாட்கள் வரும் பொழுது ஆலயத்துக்கு போகிறோம். கிறிஸ்துமஸ் என்பது அப்பொழுது போய் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்று போகிறோம். அது அல்ல தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் தேவனை நம்ம தேடும் பொழுது அவர் நம்மோடு இருக்கிற தேவனாய் அவர் காணப்படுகிறவராயிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவச்சனமே, டெய்லி ஆண்டவரை தேடுகிற தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க ஒரு தனிமையில வெறுமையோடு யாருமே இல்லாம நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் மீண்டும் உங்களோடு பேசுகிறார். உங்களுக்கு மீண்டும் ஒரு ஞாபகத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இம்மானுவேல், நான் உங்களோடு இருக்கிற தேவன், நான் உன்னோடு கூட இருக்கிற, உனக்கு எல்லா நன்மையும் கிருபையை நான் தொடரச் செய்வேன். உன் ஐஸ் நாட்களை நான் பெருக செய்வேன். உன்னுடைய ஐஸ்வரத்தை நான் பெருக செய்வேன். உன்னுடைய துக்க நாட்களை நான் முடிப்பேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து, இம்மானுவேல் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறவராய் இருக்கிறார். பிரியமான தேவச்சனமே, இம்மானுவேல் தேவன் இந்த உலகத்திற்கு பிறக்கும் பொழுது நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஒளியை கர்த்தர் கொடுத்தார். நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தார். நம்முடைய இருள்களை எல்லாவற்றையும் போக்கினார். அப்படிப்பட்ட இம்மானுவேல் தேவன் தான் நமக்காக மரித்தார், உயிர்த்தெழுந்தார். இன்று வரைக்கும் நமக்காகவே அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றே விசுவாசிங்க தேவ பிள்ளைகளே, இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிற தேவன் நம் அவரை விட்டு போகாதபடி ஒவ்வொரு நாளும் எல்லா நேரங்களிலும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நீங்க தேடுங்க, உணருங்க. ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து பாருங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவரை விட்டு விலகி போகாதபடி இம்மானுவேல் என் தேவன் இருக்கிறார், என்னுடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் ஆண்டவர் இம்மானுவேல் என்னோடு கூட இருக்கிறார், அவர் பார்த்து கொள்ளுவார் என்று விசுவாசிங்க. இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க. கிறிஸ்துமஸ்க்கு மாத்திரம் விசுவாசிக்கிறது அல்ல, எப்பொழுதுமே விசுவாசிங்க. ஆண்டவர் உங்களோடு இருந்து செய்கிற காரியம் பெரிதாய் காணப்படும். இம்மானுவேல் உங்களோடு இருக்கிறார், விசுவாசி.